ஒரு டிப்ஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு. எப்படியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம போட்டு முருங்கைக்கீரை சூப்பு வந்து செய்வோம். அந்த மாதிரி செஞ்சு மீதியாகிற கீரையை வந்து நீங்கள் எடுத்து வெளியில் போடாமல் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கான டிப்ஸ் தான் இது. இது நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அது எப்படி செஞ்சேங்கிறத நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து கீரையை நம்ம சூப் செஞ்சதுக்கப்புறம் அந்த கீரையை வடிகட்டுவோம்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, வெங்காயம், 2 வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த பேஸ்ட்டையும் எடுத்து கொட்டி மிக்சி தண்ணியும் அலசி ஊற்றிடுங்க. நல்லா அது தண்ணியெல்லாம் சுண்டி ஓரளவுக்கு கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றி அதையும் நல்லா சுண்ட வச்சு இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரை வேகும் போது சூப் செய்யும்போது நம்ம உப்பு போட்டிருப்போம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தண்ணி சுண்டினதுக்கப்புறம் இந்த பதத்தில் இறக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதோட ரெசிபி வீடியோவும் கூடிய சீக்கிரமாக நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இதை நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த video. Thank you so much.